ஏடி, ட்ரெயின் கிளம்பிடாம சீக்கிரம் வாட்டி, பிள்ளைக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடு.
சீக்கிரம் ரெண்டு தண்ணி பாட்டில் ஒரு பிஸ்கட்டும் தாங்களா, நேரம் வந்து ட்ரெயின் கிளம்பிரும்.
இருமா, எடுத்துட்டு தானே இருக்கேன், கொஞ்சம் இரு, அவ்வளவு பேருக்கு கொடுக்கணும்ல.
ட்ரெயின் கிளம்புன பிறகு ஏடி சீக்கிரம் டி. ஏன் ஊதா? ஏடி, ஏடி ஊதிட்டாவோ? ஏடி பிஸ்கட் வேண்டாம், பிள்ளைய தான் முதல்ல. ஏடி பிஸ்கட் முக்கியம், வாட்டி, ட்ரெயின் போயிடாம.
ஜெமினி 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 கமினி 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 கதலி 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 லீ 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 வச்சு பாடு.
எடி, எல்லாம் விளையாடிட்டு கிடக்கலோ. எம்மா, அந்த சீட்ல ஒரே அடியும் புடியும் மட்டி. சவத்த மனுஷ போய் அவளோட கூட இருப்பானா போ. இங்க கொஞ்சம் இடம் இருந்தாங்கன்னா தாங்கட்டி.
ஏம்மா, நீ போ, அங்க அக்கா எல்லாம் வருவா, இடம் பத்தாது, நீ போம்மா.
எத்தா ஊதா, ராஜேஸ்வரி அக்கா எல்லாம் வருவாங்கத்தா, நீங்க உட்காருங்க, நம்ம எல்லாரும் விளையாடுவோம். பாட்டுக்கு பாட்டு. உட்காருங்க அக்கா, நானே அதை இங்கே வந்து இருக்கேன், அவளோட கூட இருக்கவே முடியாது. லட்சுமி சண்டை போட்டுட்டே இருப்பா, அது ஒருத்தருக்கும் பிடிக்காது. பட் அடியை போட்டதுக்கு இந்த பிள்ளைகளோட கூட கிடந்து விளையாடலாம். ஆமா, நானே அதான் மெதுவா நழுவி இங்க வந்துட்டேன். எம்மா, என்னையும் லட்சுமி தூக்கி மேல நட்டு வச்சிருக்கு, முறைச்சுக்கிட்டே இருக்கம்மா. அவ பார்வை என்ன கழுகு பார்வைன்னு தெரியல. எம்மா, லேய், மகேஷ், ஏப்ல, இது ஏன் இப்படி அரக்க பறக்க ஓடி வர? இந்த நெட்டவள்ளி டீச்சர் பிள்ளைக்கு பிஸ்கட் வாங்க சொல்லி என்னை கீழ இறக்கி விட்டு ட்ரெயின் கிளம்பிட்டு அவசர அவசரமா ஓடி வந்திருக்கேன். எம்மா, மூச்சு வாங்குது. அவ ஒரு மனுஷி, எவன்ட்டையும் கொடுத்து வாங்குறதுக்குல 10 ரூபா காசு போட்டு ஒண்ணு இறக்கி விட்டாளா? ட்ரெயின் போயிருந்தா என்ன பண்ணிருப்ப? சரி, உட்கார்ந்து விளையாடுவோம், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் வாயை பொளந்து. உட்காருடி, விளையாடுவோம்.
செப்பா, ட்ரெயினை பிடிக்க முன்னாடி என்ன பாடுபட வேண்டியது இருக்குது. ஒரு வண்டியை நிப்பாட்டினா குறைஞ்சது 10 நிமிஷமாவது வேண்டாமா? அறக்க பறக்க ஓடி வந்திருக்குது. ஏக்கா, ஏக்கா, இன்னும் எத்தனை நாளைக்கா இருக்காங்க போறதுக்கு? வாழ்க்கையே வெறுத்துருமாப்பா டெல்லி போக முன்னாடி.
அதானே. ஏக்கா, உங்க அண்ணன் தானே அங்க இருக்காரு, எப்ப போவான்னு கேளுங்க அக்கா.
நேத்தைக்கு ராத்திரி வண்டி ஏறணுமா, இன்னைக்கு ஒரு நாள் ஆவா, நாளைக்கு காலையில போயிருவோம். வேற என்ன செய்ய, ரொம்ப தூரமான ஊரு.
சரியா இருக்குது. ஆமா, ஆச்சி எங்க?
ஏ லட்சுமி, அவ செவனே எல்லாம் பேசிட்டு இருக்கா, நீ சும்மா கடையா, இவ சண்டை இழுத்துக்கிட்டே இருக்காம்மா. எவன் நடிச்சா உனக்கு என்ன, நீ பொத்திக்கிட்டு கடையா.
ஏ கீதாக்கா, எங்க போற? எங்கனே இப்ப நின்னுறதுக்கா? டக்கு டக்குன்னு ட்ரெயின் எடுக்காவ.
கக்கூசு போற வள்ளி.
பார்த்து புடிச்சு போங்கட்டி, கதவு இடையில நின்னு கீழே விழுந்து தொலைஞ்சிடாதீங்க. என்னென்னலாமோ நடக்குது.
ஆ, ஆ, ஆ.
சீக்கிரம், டைம் உண்டு. என்னக்கா, பிள்ளைகளுவ கூட கிடந்து விளையாடிட்டு இருக்குதியே? அங்கன சவத்தை இருக்க கழிவா நொய்யி நொய்யின்னு கிடந்து வாராளுவ. எவ எவ கொண்டு பிடிச்சி சண்டை இழுக்கலான்னு கிடக்காளுவா. அதான் அந்த பிள்ளைகள் கூட கிடந்து வந்து ஒரே பாட்டும் கூத்துமா கிடக்குது. இந்த ஆச்சி எங்க போனவன்னு தெரியல. ட்ரெயினை சுத்தி பாக்கின்னு போயிருப்பாவ. நேரமே போக மாட்டேங்குது. அப்ப எளவுல எரிச்சலாலாம் இருக்குது. பேசாம பக்கத்துல குத்தாலம் கொடைக்கானல் போவதுக்கு நம்ம டெல்லி கில்லின்னு முதுகு செத்து போயிரும் போல இருக்குது. ஆமா அக்கா, கக்கூசு போகவே ஒரு மாதிரியா இருக்கு. இன்னும் நான் அங்க போகவே இல்லக்கா. ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்குதுன்னு போப் போறேன். சுத்தமா இருக்குவா? சோறு போட்டா திங்க போற, சுத்தமா இருக்குவா இல்லையான்னு பார்க்க. போ, அவசரத்துக்கு வேற எங்க போறதுக்கு? போ, போயிட்டு சீக்கிரம் வா. இந்த வாரமுக்கா. சீக்கிரம், நேரம் ஆகுது, பாடுங்க, இல்லைன்னா டைம் முடிய போகுது. கக்கூசுல யார் இருக்கா? ஏக்கா, கொஞ்சம் வெளிய வந்துட்டு அதுக்கப்புறம் போவேலா? எனக்கு ரொம்ப அவசரம். ஏக்கா, கதவை திறக்க மாட்டேக்கவள. ஐயையோ, ஏ பொம்பளை உள்ள எவட்டி இருக்கா? கதவை திறட்டி அவசரமா போகணும்.
ஏடி, எவாட்டி அங்க வெளிய கிடந்து கொட்டிக்கிட்டு கிடக்கா? நிம்மதியா போக விடுவாளுவ. எவாட்டி இவ்வளவு இப்ப வர முடியாது, கொஞ்சம் கழிச்சு தான் வருவேன். இப்ப நான் உள்ளே வந்திருக்கேன், போங்க. நானும் செம்பு நல்ல செம்பு இல்ல, பாத்ரூமுக்கு கழிவட்டையா இருக்கும், கவலையில கிடக்கா, கதவை தட்டி கிடக்கா. இப்ப தான் மனுஷன் உள்ள வந்திருக்கான், அதுக்கு முன்னாடி.
கேக்குவா, யாருன்னாது சொல்லுங்களா.
இந்த பைச்சாந்து கீழே அது சத்தம் கேட்கும். எவ்வளவு எனக்கு பேசி தொலையான்னு தெரிய மாட்டேங்குது. வந்தேன்னு வை அறுத்து கிழிச்சு போடுவேன். எவ்வளவு இருந்தாலும் பார்க்க மாட்டேன். நிம்மதியா போக விடுவாங்க. என்னத்தை தான் வச்சிருக்கானுவல, ஒரு சீல் டப்பாவை கொண்டு கக்கூசுன்னு நட்டு வச்சிருக்கானுவ. இளவில எப்படி போறதுக்கு புடிமானம் இல்லாம மோரைய கொண்டு ஓட்டையில முக்க மாதிரிலாம் இருக்குன்னு எனக்கே பிடிச்சிக்கிட்டு எங்கன உட்காரதுக்கு என்னத்தை செய்யணும் தெரியல. இவ வேற டொக்கு டொக்கு கடன் கட்டி பேசாம கிடந்துக்கிட்டு வியாஜி வாச்சிட்டு போட்டு.
சரியா இருக்குது. எவ்வளவு நேரம்? நான் போய் நான் சொல்லி கொடுக்க எங்க ஆளுவல்ட்ட. ஏடி பொம்பளை, நீ வெளிய வா, உனக்கு இருக்குது. அனக்கம் தாராளா. ஏச்சி, ஏ பத்ராளி அக்கா, கக்கூச ஒரு பொம்பளை புடிச்சு வச்சிருக்கா அக்கா. எங்களுக்கு 10, உங்களுக்கு 9. இன்னும் நீங்க ஒரு பாயிண்ட் ஜெயிச்சிட்டேன்னா மேட்ச் டிரா, இல்லைன்னா அவுட். ஏக்கா, ஏ கீதா, வா வா, விளையாடுவோம். இந்த பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிதா, அழகா விளையாடி கிடக்கணுமோ. ஏக்கா, கக்கூசு போகணும்க்கா. எவளோ ஒருத்தி உள்ள இருந்துட்டு திறக்க மாட்டேக்காக்கா. எவாவா உள்ள இருந்துட்டு கக்கூசு திறக்க முடியல. யாராவது அர்ஜென்ட்ல போயிருப்பா, கொஞ்சம் நின்னு விளையாடுது பாருவா. வாங்கக்கா, ரொம்ப அர்ஜென்ட்டுக்கா.
இந்த ஆச்சி எங்க
அவ ஆளையே காணோம். எங்கேயும் போய் இறங்கி நின்னுட்டாவளான்னு தெரியலையே. ஐயோ, இவளோடி கடந்துக்கிட்டு தெரியாமல்ல இவளை கூட்டிட்டு வர சொல்லிட்டோம். பெரிய இதெல்லாமா இருக்கு, நல்லா போற டூரை ஒண்ணு இல்லாம ஆக்கிருவா போல இருக்குவே. ஏம்மா, நான் ஒண்ணும் சொல்லலம்மா, போங்கம்மா வாயை மூடிக்கிட்டு. எளவு இது ஒரு டூரு, மனுஷனுக்கு மண்டக்கடி தான் வருவே. என் பிள்ளைகளா நில்லுங்க பிள்ளைகளா, இது என்னன்னு பார்த்துட்டு வந்துருது. வாங்க அக்கா.
எவாட்டி கதவு தட்டி கிடந்த போயிட்டாளா? நிம்மதியா போக விடுதாளோளா? இந்த கக்கூசு மாயத்துல வருகதே அதிசயம். இதை போகவும் விட மாட்டுக்காள. இளவுல சிறையா இருக்கம்மா. எத்தனை நாள் இந்த ட்ரெயினுக்குள்ளேயே உட்காந்து கிடக்கிறதுக்கு? இளவு வந்து தொலையவும் மாட்டுக்கு. ஊரு சிங்கப்பூர் கூட ஒரே நிமிஷத்துல போயிடலாம். இந்த ஊருக்கு போக எம்புட்டு நாளாகும். இன்னைக்கு போய்கிட்டு எங்க சிரிக்கி அவ கீழே தான் அவ தான் அவங்க வாயோடு குத்துற நிம்மதியா ஒரு இடத்துக்கு சிறை படுத்திட்டு கிடக்காள்.
ஏச்சி வந்துட்டேலாச்சி. இங்க ஒருத்தி கக்கூசு தராம உள்ளேயே கிடக்காச்சி. வந்து என்னன்னு பாருங்க. அரைச்சண்டா வருது.
என் வேலையில விடாத கக்கூசுல கிடக்க நான் தான் மட்டி. நானே ஒண்ணு வர மாட்டேங்குது. எங்க கிளம்பி சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க. உள்ள நிம்மதியா இருக்க விடுவியாட்டி?
அட பாவத்துல நீங்க தான் போய் கடத்தல, இவ கிடந்து ஆடு ஆடுன்னு கிடந்து ஆடிட்டு இருக்கா.
ஏடி மாயா, அது குளுக்க போனா வரமாட்டேங்குட்டி. வயித்த வேற கலக்கிட்டு இருக்குது. எனக்கு இந்த ட்ரெயினே பிடிக்கலட்டி. என்னகிட்டயும் போக இல்லைன்னு வேற ட்ரெயின் அப்படி வீட்டுக்கு போறேன். எனக்கு சூடு பிடிச்சிட்டு நடக்க மாட்டேங்குது. சிறையா இருக்கு டி.
ஐயே, சூடுபிடியா? மாத்திரை எதுவும் கொண்டு வந்தேல எப்படி? நீங்க ஒரு ஆளுதான். இன்னுமெல்லாம் கிடக்கு, நாளைக்கு தானே போய் சேருவோம். ஏ அப்பா, நாளைக்கா? சிறையா இருக்கப்பா. ஆமா, எவ்வளவு நாள் ட்ரெயின்லயே போகுது.
ஏடி, நாளைக்கு வரைக்கும் அது தாங்க மாட்டோம்னு எனக்கு ஒண்ணு இருங்கட்டி, என்ன வீட்டுல கொண்டு விட்டுருங்கட்டி. அம்மா, எனக்கு கிடையாதம்மா.
தள்ளுங்க ஆச்சி, பாத்ரூம் போகணும்.
அது ஒரு பாத்ரூம் மாட்டி. இது இறக்கி ஏட்டி பிடிச்சிக்கிட்டு அவனை உட்காந்துருக்கான்னு தெரியல. காலையை வைக்க முடியல, கையை வைக்க முடியல, சிறையாப்பா. என்ன திட்டி இது? ஒரு ஒன்றும் சொல்ல வழி இல்லை.
ஏச்சி, அப்படிதான் இருக்கும். அவ்வளவு மக்களும் போக வேண்டாமா? நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
என்னத்தான் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு கீழே மண்டடிக்க உள்ள மாட்ட முடியும். ட்ரெயின் குளுக்க குளுக்கத்துல வேண்டாம், வாயை கழுவிட்டு இருக்க, வா போய் உட்காருவோம்.
இந்த பிள்ளைகள் அழகா விளையாடிட்டு கிடக்குங்க, உட்காருங்க.
நாங்க சீட்டுக்குள்ள பாய் விரிச்சு படுக்க வர முடியாது. எனக்கு வயிற்று கலக்காப்புல இருக்கு. இப்ப கொஞ்சம் முழிச்சிருந்தேன்னு வச்சுக்க, கலக்கிக்கிட்டே இருக்கும். படுத்துட்டோம்னா தெரியாது.
<laughs> சரி, நீங்க போங்க, நான் இந்த பிள்ளைகளோட விளையாடிட்டு வரேன். ஐயோ எம்மா, முடியலையே. பாத்ரூம் போக சேரப்பட்டு இருந்து வயித்த வலிக்கவே ஆரம்பிச்சிட்டு. என்ன திறக்க ஐயோ, மறுபடியும் ஆளு போயிட்டா. உள்ள யார் இருக்கா? கொஞ்சம் திறங்களா, எனக்கு பாத்ரூம் போகணும்.
ஏம்மா, யாரும்மா அதை தட்டிட்டு இருக்கா? உனக்கு பாத்ரூம் போகணும்னா அப்ப நாங்க என்ன செய்யிருக்க? போவாங்க வந்துட்டு.
ஐயையே, ஆம்பளையா? என்ன வெளியே வாங்கண்ணே.
ஆம்பளைகளுக்கு பொம்பளைகளுக்குன்னு தனியா கிடையாதா? ஐயோ.
யாருமா நீ? போமா வந்துட்டு. உனக்கு பாத்ரூம் பண்ண நாங்க என்ன சுவாதிக்க போயிருக்கோம்? நீ போமா வந்துட்டு.
சவத்த நிம்மதியா கக்கூச போக வழி இல்லையா அந்த ட்ரெயின்ல? ஐயோ.